ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக யூடியூப்பில் வந்து ஒரு பெரிய அளவில் சர்ச்சை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த யூடியூபர்கள் வந்து எல்லை மீறியவர்களாக இருக்கிறார்கள், ஒரு பெரிய அளவில் அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள், எது வேண்டுமானாலும் பேசிட முடியுமா என்ற நினைப்பில் இருக்கிறார்கள், வரம்பு மீறியான ஒரு கட்டுப்பாடற்ற தளத்தில் இயங்கி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சாட்சியங்களற்ற ஒரு அவதூறுகளை எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனாக்கா நிறைய பார்வையாளர்களை இழுக்கணுன்றதுக்காக ஆபாசமான கேள்விகள் இல்லை ஆபாசமான நடை உடை பாவனைகள்லாம் போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய சர்ச்சனை வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அது விவாதங்கள் வந்து எழுந்துக்கிட்டு இருக்குது. எதற்காக என்றால், ஒரு குறிப்பிட்ட யூடியூப் சேனல் வந்துட்டு ஒரு பெண்மணிக்கிட்ட பர்சனலாக பேசிட்டு கேள்வி கேட்கும்போது சில ஆபாச கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்கிறாரு. அதுக்கான பதில் வந்து நான் வெளியிடக்கூடாது, ஒரு கருத்தை சொல்கிறோம் அப்படின்னு அந்த சகோதரி சொல்லியிருக்கிறாங்க. வெளியிட மாட்டேன் என்று சொல்லி உத்தரவாதம் கொடுத்து எடுக்கப்பட்ட அந்த விஷயங்களை வந்துட்டு மீறி வெளியிட்டிருக்கிறார்கள். அது தாக்கம் வந்து பெரிய அளவில் இதுவாகுது. அந்த வலைத்தளம் பேசப்பட்டாலும் கூட அது வந்து கீழே வர கமெண்ட்ஸ்லாம் வந்து மோசமாக இருக்கிறத பார்த்து தான் அந்த சகோதரி வந்து பூச்சி மருந்து சாப்பிட்டு இப்போ மருத்துவமனையில் இருக்கிறாங்க. ஒரு பெரிய அளவில் இருக்குது, காவல்துறை நடவடிக்கை என்ற பேரில் இருக்குது. இப்போ சமூக வலைத்தளங்கள்லாம் உடனே வந்துட்டு இது வந்து கருத்துரிமை அப்படின்னு சில பேர் வந்து பேசுகிறாங்க. சில பேர் வந்து ஊடகம் அதை கருத்தை வெளியிடுறதுக்கெல்லாம் அப்படி இருக்குது அப்படின்னு விதவிதமாக பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. இதில் நான் என்னுடைய கருத்து அப்படின்னு சொல்ல வந்தாக்கா, யூடியூபர்ன்றது வேறு, ஊடகம் என்பது வேறு, பத்திரிகையாளர்கள் என்பது வேறு. இப்போ ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பெரிய ஒரு வரம்பு கட்டுப்பாடு இருக்கிறது. 1972 அந்த காலகட்டங்கள் தான் பத்திரிகைகளான அந்த ஊடகங்களுக்கான சட்டம் வருது. அப்போ சட்டம் வரும்போது பார்த்தீங்கன்னா, இன்னும் சொல்லப்போனால் அந்த ஊடகம் காட்சி ஊடகம்ன்றது அப்போ இல்லை, அச்சு ஊடகங்கள் மட்டும்தான் இன்ன வரைக்கும் வந்து நடைமுறை சட்டத்தில் இருக்குது. அதில் வந்துட்டு இப்படியான அவதூறு அப்படின்னு ஒரு நபர் நினச்சிட்டார்னா வந்திருக்கக்கூடிய கட்டுரையோ செய்தியோ தகவலோ அந்த நாளேடு அல்ல வார ஏடு வந்திருக்கிறதுல எனக்கு புறம்பாக இருக்கிறது, என்னுடைய கௌரவத்தை குறைப்பதாக இருக்கிறது என்றால் அதன் மீது ஒரு வழக்கு போட்டு மான நஷ்டீடு வழக்கு போட்டு அதை முடக்கிறதுக்கோ இல்லை கைது செய்ய வைக்கிறதுக்கோ அவர் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வார். அதுக்கு எதிராக பத்திரிகைகள் வந்து நேர்மையாக இருந்து சரியாக இருந்து அவதூறு அல்லாமல் செய்தியாக இருந்தால் சட்டத்தில் வந்து எதிர்கொள்றதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. நிறைய வந்து நஷ்டீடெல்லாம் நடந்திருக்குது. இது இருக்க வந்து இப்போ சமீபத்தில் காட்சி ஊடகங்கள் வந்து 1996க்கு பிறகு உள்ள நுழைஞ்ச உடனே இப்போ காட்சி ஊடகங்களும் இந்த செய்திக்குள்ளே வருது. அப்போ செய்தியில் வரும்போது ஒரு கட்டுப்பாடெல்லாம் இருக்குது. எது எதெல்லாம் வந்து வெளியிடணும் வெளியிடக்கூடாது அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய விதிமுறைகள்லாம் இருக்குது.
கடந்த திமுக ஆட்சியில் இந்த 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சிக்கு முன்பு இந்த திமுக ஆட்சி இந்த 2G இந்த விடயங்களெல்லாம் அதிகபட்சமாக பேசு பொருளாக இருந்த அந்த நேரத்தில் அன்றைக்கி இருந்த பிரபலமான இருந்த பத்திரிகையாளர் உள்ளிட்ட ஒரு பங்கு தந்தை இவர்கள் எல்லோரும் சேர்ந்த ஒரு செய்தியை வெளியே வந்த உடனே நீதிமன்றத்தில் போய் அவதூறாக செய்திகள் வந்து கொண்டிருப்பதற்கு தடை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தி சம்மந்தமாக அவங்க தொடர்பு பற்றி யாரும் பேசக்கூடாதுன்னு தடை வாங்கினதெல்லாம் இருக்குது. அப்புறம் நிறைய வழக்குகள் போட்டதெல்லாம் நிறைய உதாரணம், இது மட்டும் இல்லை நிறையெல்லாம் இருக்குது. ஒரு கட்டுப்பாடு வேணும், உங்களுக்கு ஊடகம் இருக்கிறது என்பதற்கு நீ இஷ்டத்துக்கும் சொல்லிடக்கூடாது. கருத்து வேறு, விமர்சனம் வேறு, அவதூறு வேறு, இந்த மூணுக்குமான விஷயம் இருக்கிறது. கருத்து சுதந்திரத்தில் தலையிட முடியாது. செய்திகளை வந்து ஆவணங்களின் அடிப்படையில், ஆதாரங்கள் அடிப்படையில், யூகத்தின் அடிப்படையில் சில விஷயங்கள் சொன்னால் கூட அது விசாரணையில் வந்து தெரிய வந்துடும், நீதிமன்றத்துக்கு போகும்போது சொல்லலாம். ஆனால் அவதூறாக இருக்கிறதுல ஒரு பொய் செய்தியாக போகிறது, அப்புறம் ஒரு கட்டுப்பாடற்ற இதையெல்லாம் போட்டாக்கா நமக்கு பரபரப்பு வரும் அப்படின்றதுக்கான செய்தியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஒரு எல்லை மீறி கொண்டு இருக்குது. இந்த நேரத்தில் சமீபத்தில் ஒரு 15 நாட்களுக்கு முன்பாகத்தான் நினைக்கிறேன், சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த சவுக்கு சங்கர் இந்த விஷயம்லாம் வந்துட்டு இருந்தப்ப, அப்போ வந்து ரெட்பிக்ஸில் இந்த செய்தி வந்துட்டு இருந்தப்ப நீதியரசர் அவர்கள் சொன்ன அந்த கருத்து வந்து ரெண்டு விஷயம் முக்கியமானது. ஒன்று, இந்த சமூக வலைத்தளம் குறிப்பாக யூடியூபரெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொன்னப்போ அது 100க்கு 100 இல்லை 200% எங்களை போன்றவர்கள் எல்லோருமே அதை வந்து வரவேற்றோம். அது வந்து உண்மையிலே ஒரு எல்லை மீறி போயிட்டுருக்குது. யார் இந்த ஊடகம் என்பது ஒரு அதிகாரம் மிக்கது, ஒரு பெரிய பலம் மிக்கது. இந்த சமூகத்தில் எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் அதால் கொண்டு வர முடியும் அப்படின்றப்ப அது யாரெல்லாம் கையாளக்கூடிய ஒரு பொறுப்பு இருக்கிறது, அக்கறை இருக்குது அப்படின்னு ஒரு விதிமுறையெல்லாம் இருக்குது, வைக்கணும் அப்படின்றது தான் அதனுடைய நிலைப்பாடு. கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் வந்து விட்டது. இப்போ அதே வந்து செய்தி ஊடகங்கள், அதே யூடியூப்பில் இப்போ இன்றைக்கி நிறைய செய்தி இந்த செய்தி ஊடகங்கள் மாதிரியே வந்துட்டுருக்கிற நிறைய இருக்க அரசியல் செய்தி ஊடகங்கள்லாம் அவங்க வந்து பேட்டி எடுக்கிறப்ப அந்த பேட்டியும் சேர்ந்து பேட்டி எடுத்தவரும் வழக்குக்குள்ளே போகணுமா அப்படின்னாக்கா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. A1 அவங்க சேர்க்கணும், இல்லை A2வாக சேர்க்கணுன்றப்ப அது வந்துட்டு குற்றவாளியாக இணைக்கப்படுவதில் வந்து நிறைய இது இருக்குது. இந்த தளத்தில் வந்திருக்கிறது என்பது என்ன சாட்சியாக போட்டு நீங்கள் கூப்பிடலாமா, வந்தது இது நான் தான் எடுத்தேன், இந்த மாதிரி அவருடைய கருத்து இது, இது நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும்னு நான் சொல்லிட்டு வரலாம். அந்த மாதிரி காட்சி அச்சு ஊடகத்தில் இந்த மாதிரி வழக்குகளை போய் கோர்ட்டில் இருந்தெல்லாம் நடந்திருக்குது, இப்போ நின்று இருக்கிறோம். ஆனால் இப்போ முற்று முழுதாக எப்படி இருக்குன்னா ஒரு சமூக பொறுப்பு இல்லாமல் நிறைய பேர் கையாளுறாங்க. ஒரு பக்கம் இது என்ன வகைன்னே தெரியல, வெறும் உணவு வகையில் மட்டும் போட்டுக்கிட்டு போகிறாங்க, அது ஒரு ரகம். அதை சாப்பிட்டுட்டு அதன் மூலமாக பிரபலமான ஒரு இடத்துக்கு வராங்க, அது ஒரு ரகமாக இருக்குது. அது இல்லாமல் தன்னுடைய வலைத்தளங்கள் வந்து பேசப்படணும் அப்படின்றப்ப இந்த அதாவது ஒரு கட்டுப்பாடற்ற கேள்விகளை கேட்கறது ஒரு பக்கமாக இருக்குது. சமீபத்தில் இன்னும் டாப்பில் போகணும், விமர்சனமாக பேசணும், நம்ம ஊடகத்தை கவனிக்கணுன்றதுக்காக ஆபாச கேள்விகள்லாம் கேட்டு அது பதில் வாங்கி போகிறது, செயல்பாடுகள்லாம் பதிலை வாங்கி போடுறது, குத்தாட்டம், இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ அதில் வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது. இப்போ காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னா கட்டாயம் எடுக்கணும், வேறு வழி இல்லை. இது வந்து ஒரு கட்டுப்படுத்த வந்து அரசுக்கு பொறுப்பு இருக்கிறது.
அரசு விமர்சிக்கிறவங்களை எல்லாம் தூக்கி தூக்கி உள்ளே போட்டுட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும், இது கட்டாயம் அப்படின்றதுல அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரு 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 எல்லை இருக்கிறது, எல்லாத்துக்குமே ஒரு எல்லை இருக்கிறது. அப்போ ஒரு பெண்ணோட உயிர் வந்து போகுமா போகாதான்றது ஒரு பக்கம், அது வந்து பிழைத்து வரணுன்றால் கூட அதுக்கான பொறுப்பு யார் இருக்குது? சமூக பொறுப்புன்னு ஒன்று இருக்குது. என்னுடைய சேனல் வந்து நான் பேசப்படணும், கவனிக்கப்படணுன்றதுக்காக நான் எதையும் செய்திடக்கூடாதுன்ற ஒரு சமூக பொறுப்பு இல்லாத நபர்கள் அதை கையாளும் போது கட்டாயம் அதுக்கான ஒரு கட்டுப்பாடும் தண்டனையும் இருக்கணும். அப்போ இந்த மாதிரி கைது செய்வது தேவையான கட்டாயம் தேவை தான். அளவுக்கு மீறி வந்து அரசியல் கட்சி தலைவர்களை வாடா போடான்னு பேசுறது, ஒரு ஆதாரம் இல்லாமல் எடுத்தெறிஞ்சு பேசுறது, நானே தான் கருத்தாளர் அப்படின்ற பேரில் நான் சொல்கிறது எது வேணாலும் நடக்கணுன்ற பேரில் மிதமிஞ்சி போய் பேசுறதெல்லாம் வந்துட்டு எல்லை மீறிய ஒரு செயல் இது. உனக்கு காட்சி ஊடகம் கைக்கு வந்துட்டுதால நீ எப்படி வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படின்றதுலாம் அத்து மீறிய செயல். ஆனால் அதுக்காக என்னென்னா, ஒரு நபர் வந்து பாதிக்கப்படுறாரு, அந்த நபர் வந்து தான் இப்படிலாம் பாதிக்கப்பட்டான் அரசு நிர்வாகத்தால் அப்படின்னு வெளியிடும்போது அவர் இதுக்குள்ளே வராரான்னா அவர் இல்லை, அவர் உண்மையை சொல்லியிருக்கிறார், அதன் மேலே அரசு நடவடிக்கை எடுக்கணும் ஒழிய அவரை கைது பண்ணக்கூடாது. அதுக்காக தான் நீதியரசர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், இந்த சமூக வலைத்தளங்களை குறிப்பாக யூடியூபர்களை கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் வந்து விட்டது. அரசுக்கு கட்டாயம் இந்த பொறுப்பு மத்திய அரசுக்கு இருக்கிறது, குறிப்பாக அது பொறுப்பில் தான் இது எல்லாமே இருக்குது. ஒலிபரப்புத்துறையினுடைய இதெல்லாம் மத்திய அரசுக்கிட்ட தான் இருக்குது. ஒரு வரைமுறைப்படுத்துங்க, பதிவு செய்யுங்க, அதுக்கான வழக்கு நேரடியாக சந்திக்கணும். சட்ட நடைமுறைகள்லாம் காட்சி ஊடகத்துக்கு எப்படி இருக்குதோ அது போல் சமூக வலைத்தளங்களுக்கும் கொண்டு வரணும். இப்போ காட்சி ஊடகங்கள் வந்து யார் வேணாலும் எது வேணாலும் தொடங்கி பேசுகிறப்போ அதுக்குன்னு ஒரு டெலிகாஸ்ட் அலைக்கற்றை இருக்குது, அதை நீங்கள் காசு கொடுத்து பணம் கொடுத்து வாங்கணும், வாங்கிட்டு நீங்கள் செய்தி ஒளிபரப்பணுன்ற மாதிரி இருக்குது. அப்போ அந்த ஒரு விதிமுறைகளை கொண்டுட்டு வாங்க. இருக்கப்பட்டவங்க இருக்கட்டும், இல்லாதவங்க வெளியில் இருக்கட்டும், ஒரு குறைந்த தொகையில் வந்து இது முறைப்படுத்துங்க. அடுத்து எதை எதெல்லாம் செய்யணும்னு விதிமுறைகளை கொண்டுட்டு வாங்க. அந்த விதிமுறைகளுக்கு மீறி நடக்கிறதா அப்படின்னாக்கா அதுக்கான நடவடிக்கை நீங்கள் எடுக்கலாம். எப்படி பார்த்தாலும் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நேரம் வந்து விட்டது. அது வழக்கம் போல் அரசு தரப்பு வந்து பொய் வழக்கு போடும், கருத்து சொல்கிறதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளத்திக்கு போடும். அது வழக்கமாக எல்லா அரசும் எல்லா காலகட்டத்திலையும் இருக்கிற மத்தியில் இருக்கக்கூடிய இன்றைக்கி இருக்கிற பாரதியாகவாக இருக்கட்டும், congress ஆக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி திராவிட கட்சி ரெண்டுமே இருக்கட்டும், எது வேணாலும் பழி வாங்கணும் அப்படின்றப்ப தூக்கி உள்ளே வச்சிடுறது, அப்புறம் பார்த்துக்கலாம் வெளியில் வரட்டும் பார்த்துக்கலான்ற மாதிரி செய்யுது. அது வந்து ஏற்க முடியாதது. அதுக்கு தான் ஒரு முறைப்படுத்துங்கள், நெறிப்படுத்துங்கள். விமர்சனம் வேறு, கருத்தை சொல்வது வேறு, விமர்சனம் வேறு, அவதூறுகளை சொல்வது, ஆபாசங்களை பரப்புவது வந்து வேறு. இந்த ரெண்டு விஷயங்களுக்கு கடுமையான நடவடிக்கை இருக்கணும், கட்டுப்படுத்தணும். தமிழ்நாடு அரசு உடனடியாக தமிழ்நாடு அளவில் பொறுத்த அளவுக்கு ஒரு பெரிய விதிமுறைகளை கொண்டுட்டு வரணும். இது வந்து இன்னைக்கு ஒரு உயிர் பலியை வந்து நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்குது. தற்கொலைக்கு தூண்டுற அளவுக்கு அந்த சமூக வலைத்தளம் வந்து இருந்திருக்கிறது. யூடியூபர் ஒருத்தர் பண்ணியிருக்கிறார். இது ஏற்க முடியதில்லை, எல்லாம் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும் இதுக்கு அப்படின்றது தான் இன்னைக்கு சமூக வலைத்தளங்களை பெரிய விவாதமாக எழுந்திருக்கிறது.
அரசு, குறிப்பாக மத்திய அரசும் மாநில அரசும் இதில் சேர்ந்து வந்து ஒரு கூட்டு கட்டுப்பாட்டுக்கு ஒரு விதிமுறைகளை கொண்டு வர வேண்டும் என்பது தான் இந்த நேரத்தில் இருக்குது. அதுக்காக எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவங்க, மாற்று சிந்தனையில் இருக்கிறவங்க, மாற்று கட்சியில் இருக்கிறவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்கன்றதுக்காக அந்த சமூக வலைங்களெல்லாம் முடக்குவதற்கும் சேர்ந்தே ஒரு கட்டுப்பாடு கொண்டு வரணும். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் முடக்கிட முடியாது. எழுத்தில் எப்படி கருத்தை சொல்லி வந்து அவங்க வந்து சந்திக்கிறாங்களோ, கருத்தை எடுத்துக்கிட்டு வெளியில் கொண்டுட்டு போகிறாங்களோ, அது போல் சமூக வலைத்தளங்களில் இன்றைக்கி வந்துட்டு இருக்கிறது ஒரு சாமானியனும் இதை கையாள முடியும் அப்படின்றப்ப பாதிக்கப்பட்டவன் தன்னுடைய குரலை சொல்லலாம். அளவுக்கு மீறி எல்லை மீறி ஆபாசத்தை புகுத்துவதும் ஒரு கட்டுப்பாட்டை மீறுவதும் அல்லது ஒரு பொய் செய்தியை வந்து சொல்கிறதும் வந்து ஏற்க முடியதில்லை. எனவே இது சரியான தருணம். ஏற்கனவே நீதியரசர் அவர்கள் சொன்னதைப் போல, உயர்நீதிமன்ற நீதியரசர் சொன்னதைப் போல இது கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நேரம் வந்திருக்கிறது. இனி ஒரு கட்டத்தில் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடாது, உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் இப்பொழுதே அப்படின்றது தான் இது. ஒரு விதிமுறையை ஏற்படுத்துங்க, ஒரு ஒரு கட்டுப்பாடை கொண்டுட்டு வாங்க அப்படின்றது தான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.